வாழ்க்கை பூரா தரித்திரம் இல்லாம வாழணும் வறக்கத்தான் வாழணும் தரித்திரம் வந்தா அதுவும் கஷ்டம் தான் சில பேர் சொல்றாங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் வறக்கத்து இல்ல காசு வருது எங்க போகுதுன்றதே தெரியல இது ஒரு ஆள் சொல்லி நான் கேட்கல சொல்றவங்க பூரா அத சொல்றமா அது காசு வருது எங்க போகுதுன்னு தெரியல வரவு வர்றது நல்லா பெருசு வந்த வரவு போதுமாகி பறக்கத்தாக காசு வரணும் வந்த வரவு பறக்கத்தாக போதுமாகணும் அதனால அந்த வாழ்க்கை தரித்திரம் இருக்கக்கூடாது தரித்திரம் வரக்கூடாது நமக்கு வந்தது பறக்கத்தாக இருக்கணும் போதுமாகணும் அது ஆஸ்பத்திரி செலவுல போய் இருக்கக்கூடாது அல்லா பாதுகாப்பானாக காசு பூரா ஆஸ்பத்திரி போய் செலவானா அதெல்லாம் பாதுகாக்கணும் எல்லாத்தையும் பாதுகாக்கணும் நன்மது நன்மக்களும் சாலிகங்களும் யா கரீம் யா அல்லா சொல்லுங்க யா கரீம் கரீம் கரீம்னா ரொம்ப சங்கையானவன் ரொம்ப கொடைத்தன்மை நிறைந்தவன் அந்த வார்த்தை அந்த பொருளை சார்ந்தது அத நாம சுபுக்கு பின்னால நூத்தி பதிமூணு தடவை ஓத ஓத அல்லாஹ் செழிப்பையும் தருகிறான் இன்னொரு பக்கம் வறுமை வராது இன்னொரு பக்கம் நம்முடைய பணம் எந்த ஒரு கஷ்டமான இடத்துல போய் செலவாகாது தெரியாது இது இதுல போய் செலவாகாது அப்போ மனசுல நிம்மதி வேணும் உடல்ல நிம்மதி வேணும் தேவைக்கு உள்ள பணம் அந்த தரித்திரம் இல்லாத வாழ்க்கை வறுமை இல்லாத வாழ்க்கை கடலாளியாக ஆகாமல் போவதற்கு யாக்கரீம் என்கிற மிக உயர்ந்த அந்த திக்கரை காலையில சுபுவுக்கு பின்னால நூத்தி பதிமூணு தடவை செலவாத்தை முன்பின் ஓதி நம்ம தொடர ஆரம்பிக்கணும் இதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் செய்ய வேண்டிய அமல் ஆனா லைஃபு பூரா நிம்மதியை கொடுக்கிறது வரக்கத்தை கொடுக்கிறது நம்ம எத்தனையோ செய்யறோம் இது அனுபவத்திலே சாதிகிங்கள் எழுதியிருக்கிறார்கள்